நமது உடலில் எங்கெல்லாம் மசிலானது அதிகமாக இருக்கணுமோ அங்கே குறைவாகவும், எங்கெல்லாம் குறைவாக இருக்கணுமோ அங்கே அதிகமாகவும் இருக்கும். குறைவாக இருக்கிற இடத்தைன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கன்னங்களில் சொல்லலாம். அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்ல போனால் நம்மளுடைய ஆர்ம்ஸில் இருக்கிற மசிலில் சொல்லலாம். ஸோ எப்போவுமே வெயிட் லாஸ்க்கு அப்புறம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை தான் அது. உடம்பு ஃபுல்லும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தசைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்ஈவனில் தான் இருக்கும். இதற்கு இரண்டு அற்புதமான முறைகள் மூலமாக நம்ம இந்த தசைகள் வந்து அன்ஈவனாக இருக்கிறத ஈவனாக பண்ணலாம். தொடர்ந்து 48 நாட்கள் செய்து வரவும். இதற்கு ரெண்டு முத்திரைகள் ஆல்ரெடி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சூரிய முத்திரை அப்படிங்கிறது நம்மளுடைய கட்டை விரலை வச்சு நம்மளுடைய மோதிர விரலை கண்ட்ரோல் பண்ணுறோம். இந்த முத்திரை பண்ணும்போது வெயிட் லாஸ் ஆனது ஏற்படும். இதோட சேர்த்தி இது பண்ணதுக்கு அப்புறமா பிருத்திவி முத்திரைன்னு சொல்லக்கூடிய இந்த முத்திரையை பண்ணும் பொழுது நமக்கு உடலில் எங்கெங்கே மசில்கள் அதிகமாக இருக்கணுமோ அங்கே கொடுத்துட்டு, எங்கெங்கே குறைவாக இருக்கணுமோ அங்கே வந்து இது சீராக்கிரும். தொடர்ந்து 48 நாட்கள் செய்து வர அற்புதமான பலனளிக்கும். நன்றி.